அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை தேய்பிறை சஷ்டி திதி வருது. சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மாதத்தில் ரெண்டு முறை இந்த சஷ்டி திதி வரும். வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னுட்டு. இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கோம், நல்லா செட்டில் ஆகிருக்கோம், அது அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, அது வந்து கடனாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் தீரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தேய்பிறை சஷ்டி நாளில் முருகப்பெருமான் வழிபாடு வந்து செய்யுங்க. அதாவது இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க அப்படிங்கும்போது அது வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். இன்னும் இப்போ ஒரு வீடு வாங்கியிருக்கேன் இந்த மாதத்தில், ஒரு ஒரு வருஷம் கழித்து இன்னொரு வீடு நான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது முன்னேற்ற பாதையில் போய்கிட்டே இருக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வளர்பிறை சஷ்டியை தேர்வு செய்யலாம். நோய், கடன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம விட்டு நீங்கணும், தேயணும். அதனால் நம்ம தேய்பிறை சஷ்டி நாளில் விரதம் இருக்கலாம். சரி, இப்போ எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விரதம் வந்து இருக்கிற அன்னைக்கு, அதாவது இப்போ வியாழக்கிழமை நாளில் காலையில் நீங்கள் நேரமாக எழுந்து வீடு பூஜை அறையில் நீங்கள் இன்றைக்கே வந்துட்டு தொடச்சி வச்சுருக்கீங்க, எல்லா விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது நீங்கள் காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய வேல் வச்சு வழிபாடு செய்கிறீங்க, இல்லை படம் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வேல் வச்சுருக்கும்போது அதுக்கு நீங்கள் குறைஞ்சது ஒரு பால் அபிஷேகமாவது பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இல்லை திருநீரில் கூட நீங்கள் அபிஷேகம் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. படம் தான் வச்சுருக்கீங்கன்னா அதை நீங்கள் தொடச்சி ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தனம் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து ஒரு டம்ளரில் பால் நல்லா காய வச்சு அதை நீங்கள் நிவேதனமாக வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச முருகப்பெருமானுடைய பாடல் ஏதாவது பாடி உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த விரதம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலை சம்மந்தப்பட்டது தான். நீங்கள் விரதம் இருக்காமலும் வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து நமக்கு நடந்தே ஆகணும், இது கிடைச்சே ஆகணும் அப்படிங்கும்போது அதுக்காக கொஞ்சம் நம்ம சில தியாகங்கள் எல்லாம் செஞ்சுதான் ஆகணும். நம்ம வந்து உடம்புக்கு முடியல அப்படிங்கும்போது விரதம் இருக்க தேவையில்லை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருப்பாங்க, ஆனால் சாப்பிடாம வந்து இருக்க முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி இருக்கிறவங்கள கொஞ்சம் நம்மளை நாமே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு விரதம் இருக்கிறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். முடிஞ்ச ஒரு வேளையாவது நீங்கள் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மாலை வரைக்கும் விரதம் இருப்பாங்க. தேவைப்பட்டால் மட்டும்தான் பால் பழம் இந்த மாதிரி வந்துட்டு எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். இப்போ காலையில் நீங்கள் வழிபாடு செஞ்ச உடனேயும் அந்த பாலை வந்து நீங்கள் குடிச்சிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்கிக்கலாம். அதன் பிறகு உங்களுக்கு வீட்டில் என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக போயிட்டு பார்க்கலாம். அடுத்து மாலை வேளையில் மாலை ஒரு ஆறு மணிக்கு அப்படிங்கும்போது நீங்கள் பூஜை அறையெல்லாம் நல்லா கூட்டி விட்டுட்டு அங்கே வந்துட்டு சட்கோணம் வந்து போடுங்க. அதாவது ஸ்க்ரீனில் வேணாலும் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டுட்டு ஒவ்வொரு ஸ்டாருக்குள்ளேயும் நீங்கள் வந்துட்டு சா ர வ ந வ வ அப்படிங்கிற முருகப்பெருமானுக்குரிய அந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. உங்களுக்கு அந்த கோலம் போட தெரியாது அப்படிங்கும்போது நட்சத்திர கோலம் போட்டுக்கோங்க. அதாவது ஈஸியாக போடுவோம் இல்லையா ஸ்டார் கோலம், அதை வந்துட்டு நீங்கள் போட்டுட்டு ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் நீங்கள் இந்த சரவண பவா வந்து எழுதிக்கோங்க. மாலை நேரம் நீங்கள் வழிபாடு செய்யும்போது வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இதெல்லாம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானுக்கு உகந்த பூன்னு பார்க்கும்போது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூ நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா மஞ்சள் நிற சாமந்தி வைக்கலாம். இல்லைன்னா மல்லிகை பூ கூட வைக்கலாம். ரொம்ப ரொம்ப விருப்பம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா மறிக்கொழுந்து கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட வச்சு வழிபாடு செய்யலாம். மாலை வேளையில் நீங்கள் ஒரு முறை வந்து குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டு இப்போ வீட்டில் கந்த சஷ்டி கவசம் வந்து நீங்கள் போட்டு விடலாம். இல்லைன்னா உங்களுக்கு வேல்மாறல் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வேல்மாறல் வந்து படிக்கலாம். இல்லைன்னா மொபைலில் கூட நீங்கள் வந்து போட்டு விடலாம். இது போல் ஏதாவது ஒரு பாடலை போட்டு விட்டுட்டு பூஜைக்கான ஏற்பாடுகளை நீங்கள் பண்ணுங்கள். வீட்டில் பூஜை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க அந்த அன்னைக்கு மாலையில் முருகப்பெருமான் கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே போயிட்டு கூட வழிபாடு செய்யலாம். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வீட்டில் இப்போ பூஜை அறையில் உட்காந்துட்டு ஒரு தட்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது பூஜையில் பயன்படுத்துகிற தட்டாகவே இருக்கட்டும். அந்த தட்டை எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதன் பிறகு அதில் ஒரு கைப்பிடி அளவு விபூதி வந்து போட்டுக்கோங்க. விபூதி அதாவது திருநீர் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அது வந்து ஜவ்வாது கலந்த விபூதியாக இருந்தால் அது மட்டுமே போதும். இல்லை பிளைனாக இப்போ கடையில் கிடைக்கிறது சாதாரண தான் நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படிங்கும்போது அது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் ஜவ்வாது பொடியை வந்து கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா வந்து பரப்பி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு தட்டு தட்டுனீங்க அப்படிங்கும்போது அது நல்லா ஃப்ளாட்டாக வந்து ஆகிடும். அதன் பிறகு உங்களுடைய வலது கை மோதிர விரல் இருக்குது இல்லையா, அதாவது ரைட் ஹேண்டனுடைய ரிங் ஃபிங்கர், இதனால் நீங்கள் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை இந்த திருநீரில் வந்துட்டு நீங்கள் எழுதணும். இதை வந்து எழுதிருங்க. அதன் பிறகு இது மேலே ஆறு நல்ல வெற்றிலைகள், அதாவது பூச்சி அரிக்காத ஓட்டைகள் இல்லாத நல்ல வெற்றிலைகளை எடுத்து காம்பை நீக்கிட்டு நல்லா வந்து அதை கழுவி ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு வெற்றிலையிலையும் முருகப்பெருமானுடைய அந்த சரவண பவ அப்படிங்கிறது வந்து எழுதுகிறோம். அதாவது ஒரு வெற்றிலையில் சா அப்படின்ட்டு வந்து எழுதுங்க, ரெண்டாவது வெற்றிலையில் ரா அப்படின்னு எழுதுங்க, மூணாவது வெற்றிலையில் வா, ந வ வ அப்படின்ட்டு ஒவ்வொரு எட்டு வெற்றிலையிலையும் ஒவ்வொரு எழுத்துக்கள் வந்து எழுதுங்க. எதன் மூலமாக எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனத்தின் மூலமாக எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து சுத்தமான சந்தனமும் இருக்குது, இல்லைன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் இருக்குது. எது இருந்தாலும் சரி, சந்தனத்தில் கொஞ்சம் பன்னீரை குழப்பியோ இல்லை தண்ணீரை குழப்பியோ உங்களோட மோதிர விரலால் இந்த எழுத்தை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. கொஞ்ச நேரம் அதை அப்படியே விடுங்க, அது நல்லா வந்து ட்ரை ஆகட்டும். அதன் பிறகு நம்ம இந்த விபூதி எழுதி வச்சோம் இல்லையா, இதுக்கு மேலே வட்ட வடிவத்தில், அதாவது ரவுண்ட் ஷேப்பில் இந்த வெற்றிலையை வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். இப்போ உங்கள் வீட்டில் ஆறு சின்ன சின்னதாக அகல் விளக்கு இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஆறு அகல் விளக்குலையும் நீங்கள் நெய் விட்டு தீபமாக ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி உங்களுக்கு வசதி இல்லை, நெய்யெல்லாம் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு அகல் விளக்குலையாவது நெய் விட்டு தீபம் ஏற்றணும். அப்படி ஒரு விளக்கு ஏற்றவங்க அந்த ஆறு வெற்றிலைக்கும் நடுவில் வந்துட்டு இந்த விளக்கை வச்சு ஏற்றுங்க. தனித்தனியாக ஆறு விளக்கு ஏற்றவங்க ஒவ்வொரு வெற்றிலையிலும் ஒவ்வொரு அகல் விளக்கு வந்து வச்சு ஏற்றுங்க. இப்போ இந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒரே ஒரு செவ்வரளி பூவோ இல்லை வெள்ளை நிற சாமந்தியோ மல்லிகை பூவோ ஏதாவது ஒன்று நீங்கள் வைக்கணும். ஒவ்வொரு வெற்றிலையிலும் ஒவ்வொரு பூ வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ முருகப்பெருமானுடைய பாடல்கள் காலையில் நீங்கள் எப்படி பாடினீங்களோ அதே மாதிரியே மாலையிலையும் உங்களுக்கு என்ன பாடல் தெரியுதோ அதெல்லாம் நீங்கள் பாடலாம். வேல்மாறல் கூட அந்த நாலு வரிகள் வந்து நான் சொல்லி கொடுத்துருந்தேன், அதை கூட நீங்கள் வந்துட்டு படிக்கிறது நல்லது. வேல்மாறல் முழுவதும் படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே படிங்க. எங்களுக்கு அந்த பாடல் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா திருத்தணியில் உதித்தருளும் அந்த வர் மட்டுமாவது நீங்கள் ஒரு பதினாறு முறை வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கலாம். அதன் பிறகு உங்களுடைய கோரிக்கையை முருகப்பெருமானிடம் முன் வச்சுட்டு கற்பூரமெல்லாம் காட்டி பூஜையை நிறைவு செஞ்சுட்டு அங்கே என்ன நிவேதனம் வச்சிங்களோ, அதாவது இப்போ நீங்கள் வந்து பழம் வச்சுருக்கலாம், பால் வச்சுருக்கலாம், இல்லை எலுமிச்சை சாதம் செஞ்சு வச்சுருக்கலாம், எது வச்சுருந்தீங்கனாலும் சரி அதை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து முடிச்சுக்கோங்க. இப்போ அந்த விளக்கு ஏற்றி வச்சோம் இல்லையா, நெய்யெல்லாம் தீர்ந்து அந்த விளக்கு வந்துட்டு குளிர் வைப்போம் இல்லையா, குளிர வச்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஆறு வெற்றிலையும் அப்படியே எடுத்து உங்கள் வீட்டில் அப்படியே ஒரு நிழல்லையே வந்துட்டு நீங்கள் அதை உலர வச்சுக்கோங்க. நல்லா வந்துட்டு காய வச்சுக்கோங்க. ஒரு நாலு நாள் ஆச்சு அப்படின்னாவே அதுவே வந்து நல்லா காஞ்சிடும். அதன் பிறகு இதை நீங்கள் வந்துட்டு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. வாரந்தோறும் செவ்வாய் வெள்ளி வீட்டில் சாம்பிராணி புகை காட்டும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அது கூட இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி வீடு முழுவதும் காட்டுங்க. உங்கள் வீட்டை எப்போதுமே முருகப்பெருமான் ஒரு கவசம் போல் வந்து காப்பாற்றுவார் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி வந்து பண்ணுங்க. செல்வ வளமும் அதிகரிக்கும். இதன் மூலமாக நம்முடைய கடன் பிரச்சனையும் நீங்கும். அடுத்து அந்த விபூதியில் நம்ம ஓம்னு சொல்லி எழுதி வச்சிருந்தோம்ல, அதை என்ன பண்ணணும் அப்படின்னா தனியாக ஒரு டப்பாவில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் திருநீர் எதில் வச்சுருந்தாலும் சரி, இப்போ தனியாக ஒரு மண் சட்டியிலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு டப்பா வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதில் வந்துட்டு நீங்கள் இதை கொட்டி வச்சுக்கோங்க. தினந்தோறும் நீங்களும் வந்துட்டு இதை நெத்தியில் இட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுடைய கணவர் மற்றும் குழந்தைகளுக்கும் கொடுங்க.
ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா நீங்கள் வெளியில் போகிறீங்க, அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விபூதியை நீங்கள் இட்டுட்டு போங்க. உங்கள் கூட முருகப்பெருமானே வந்து அந்த காரியத்தை உங்களுடைய எண்ணப்படி நல்லபடியாக வந்து முடிச்சு கொடுப்பாரு. இந்த மெத்தடை நீங்கள் இந்த தேய்பிறை சஷ்டிக்குன்ட்டு மட்டும் கிடையாதுங்க, வளர்பிறை சஷ்டிலையும் தாராளமாக வந்து ஃபாலோ பண்ணலாம். மாதந்தோறும் வரக்கூடிய இந்த ரெண்டு சஷ்டி திதியிலையும் நீங்கள் இதே முறையவே ஃபாலோ பண்ணிட்டு வரதும் அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.